ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஜனவரி பதிமூணாம் தேதி பௌர்ணமிங்க. நமக்கு வந்து முழு பௌர்ணமியாக அமைஞ்சிருக்கு. அதுவும் வருடத்துல வரக்கூடிய முதல் பௌர்ணமியும் இதுதாங்க. இந்த பௌர்ணமிக்கு பிறகு மீனம் ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பௌர்ணமியில வந்து நம்ம எந்த மாதிரியான விரதமும் வழிபாட்டு முறையும் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த பௌர்ணமி வந்து எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததா இருக்கு அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. ஆருத்ரா பத்தியும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னாலே அது ரொம்பவே விசேஷமான நாளாக தாங்க இருக்குது. அதுவோ இன்னைக்கு இருக்கிற பௌர்ணமி வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஆருத்ரா தரிசனமும் கூடவே போகி பண்டிகையும் அமைஞ்சிருக்குதுங்க. அதிலும் குறிப்பாக இது வந்து திங்கட்கிழமை வரதுனால இதை வந்து சோமவார பௌர்ணமி அப்படின்னு சொல்லலாங்க. திங்கட்கிழமை வந்து சிவனுக்குரிய நாளாக தான் சொல்லப்படுது. அதனால இன்னைக்கு வந்து பௌர்ணமி, ஆருத்ரா, போகி பண்டிகை, அதோட மார்கழி மாத நிறைவு இன்னைக்கு தாங்க. இந்த மாதிரி ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாளாக தான் இந்த பௌர்ணமி வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. பொதுவாகவே பௌர்ணமி அப்படிங்கிறது சாதாரண நாளை விட தெய்வ சக்தி அதிகம் நிறைந்த நாளாக தாங்க இருக்குது. இந்த பௌர்ணமியில வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யறது மூலியமா நமக்கு வந்து நிறைய பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தாங்க. பழங்காலத்துல இருந்து இந்த பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே விமர்சையான ஒரு நாளாக தாங்க கொண்டாடப்பட்டது. நம்மளோட முன்னோர்கள் வழிபட்ட ஒவ்வொரு நாளுமே நமக்கு வந்து ஒவ்வொரு விதமான நன்மைகளை தரக்கூடியதாக தான் அமைஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வரக்கூடிய தீமைகிட்ட இருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு சக்தியாக தாங்க இது இருக்குது. அப்படி வழிபடுற நாட்களில் ஒன்று தாங்க இந்த பௌர்ணமி. ஆகாயத்தில் முழு நிலவு முழுமதியாக இருக்கக்கூடிய அதிக வெளிச்சத்துடன் இருக்கக்கூடிய இந்த சந்திர பகவானை நம்ம தரிசிப்பது தான் பௌர்ணமி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நாளில் வந்து நம்ம காலையிலிருந்தே விரதம் இருந்து மாலை நேரத்தில் வந்து பூஜை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பிடணுங்க. இந்த பௌர்ணமி பூஜையை யார் வேணாலும் எந்த பௌர்ணமி தினத்துல இருந்து வேணாலும் செய்யலாங்க. இப்படி பௌர்ணமி பூஜை செய்யறவங்க என்ன நினைச்சு விரதம் இருந்து வழிபாடு செய்யறாங்களோ அது வந்து நிச்சயமா நடக்கும். ஒவ்வொரு மாசமுமே இந்த அமாவாசை முடிஞ்சு பதினஞ்சு நாள் கழிச்சு தாங்க பௌர்ணமி அப்படிங்கிறது வரும். இப்படி வரக்கூடிய இந்த பௌர்ணமிக்காக மக்கள் வந்து நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த நாள்ல வந்து ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தினாலும் தாங்க வீடு குடி போறது, பால் காய்ச்சறது, ஏதாவது கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாலும் செய்யலாங்க. திருமணம் நடத்தலாம், இல்லைன்னா நிச்சயதார்த்தம் பண்ணலாம். இது மாதிரி நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடத்துறாங்க. என்னைக்கு இந்த பௌர்ணமி நாளில் நாம எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலுமே அது வந்து நல்ல முழுமையா வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறதாங்க மக்களோட நம்பிக்கையா இருக்குது. இந்த நாள்ல வந்து அம்மன் கோவில் வந்து ரொம்ப விசேஷமானதா இருக்குங்க. அதுவும் நைட்ல வந்து அம்பாளுக்கு பலவிதமான அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு பூஜை நடக்குதுங்க. பக்தர்களுக்கு வந்து அன்னதானம் கூட கொடுக்குறாங்க. இந்த பௌர்ணமி நாளான அன்னைக்கு வந்து புத்துக்கு பால் ஊற்றி மஞ்சள் குங்குமம் போட்டு வழிபாடு செய்யலாங்க. இப்படி செய்யறது மூலியமா நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு பலன்லாம் கிடைக்குங்க. பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து முழு நிலவுமே வானத்துல வந்து பிரகாசமாய் தோற்றமளிக்கக்கூடிய அற்புதமான நாள் தாங்க. இந்த நாள்ல வந்து நல்ல சக்தி அதிர்வலைகள்லாம் இருக்கும். அதனால நம்ம வந்து சத்தியஸ்வரூபம் இருக்கக்கூடிய அனைத்து அம்பாளையுமே வழிபாடு செய்யலாங்க. கோயிலுக்கு போய் நம்ம வழிபடுறது மூலியமா நாம இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகிடுங்க. அது மட்டும் இல்லாம கோயிலுக்கு போய் தான் கண்டிப்பா வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லைங்க.
வீட்டில் கூட அன்னைக்கு நம்ம பூஜை செஞ்சு பக்தியுடன் முறைப்படி நம்ம சக்கரை பொங்கல் நைவேத்தியமாக படைச்சு கூட வழிபாடு செய்யலாங்க. அதுவுமே நல்லது தான் நமக்கு. இது மாதிரி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கிரகதோஷங்கள் கூட நம்மளுக்கு சரியாகிடுங்க. இந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து அருணாச்சல மலையை வந்து சுற்றி வரும் கிரிவலத்தில் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த பதினாலு கிலோமீட்டர் நடைப்பயணத்தில் வந்து உடல் பயணம் மட்டும் இல்லாமல் ஆன்மாவையும் தூய்மைப்படுத்துறதுக்கும் தெய்வ அருளை வந்து பெறத்துக்கும் தாங்க பக்தர்கள் வந்து கிரிவலம் போகிறாங்க. கிரிவலம் அப்படிங்கிறது பக்தி பூர்வமான ஒண்ணுங்க. அதை வந்து பொறுமையாக தான் செய்யணும், அவசரப்படக்கூடாது. கிரிவலம் போறப்ப நாம ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே போலாங்க. திருவண்ணாமலையில வந்து சித்தர்கள் சூட்சும வடிவில கிரிவலம் வருவதா இன்றைக்குமே மக்கள் வந்து நம்புறாங்க. இந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் நம்ம கிரிவலம் போகணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளுமே மலையை நம்ம சுத்தி வந்து கிரிவலம் போலாங்க. கிரிவலத்துல போது இடமிருந்த வளமாக தான் சுத்தி வரணும். ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டே நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே நாம கிரிவலம் போலாங்க. வயதானவங்க, உடல் பாதிப்பு இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே திருவண்ணாமலை கிரிவலம் போகணும் அப்படின்னு நினைச்சாலே அந்த நொடியிலேயே பிரம்மஹத்தி தோஷம் எல்லாம் நீங்கிடுங்க. இது மாதிரி யாரெல்லாம் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கூடவே அந்த சிவபெருமானை பிடிச்சவங்க எல்லாரும் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆருத்ராவை பத்தி தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு வருஷத்துல நடராஜருக்கு நடத்தக்கூடிய முக்கியமான ஆறு அபிஷேகத்துல ஒண்ணு தாங்க இந்த ஆருத்ரா. அதிலும் குறிப்பா சிதம்பரம் நடராஜருக்கு நடத்தக்கூடிய மிகப்பெரிய அபிஷேகத்துல ஒரு முக்கியமான இடத்தை தாங்க இந்த ஆருத்ரா வந்து பிடிச்சிருக்குது. இந்த நாள்ல வந்து நடராஜருக்கு முதல் நாள் அபிஷேகம் செய்யப்பட்டு தேரோட்டம் நடக்குதுங்க. அடுத்த நாளான இன்னைக்கு தான் இந்த ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லக்கூடிய விழாவும் வந்து நடத்தப்படுது. இந்த திருவிழா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு நாள் விழாவா தாங்க சிதம்பரத்துல வந்து கொண்டாடுறாங்க. கொடியேற்றத்தில் நடக்கக்கூடிய திருவிழாவா இது அமைஞ்சிருக்குது. வாய்ப்பு இருக்கிறவங்க முடிஞ்சவங்க இன்னைக்கு சிதம்பரம் போய் இந்த திருவிழா வந்து பார்த்துட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரமா தாங்க இந்த திருவாதிரை வந்து சொல்றாங்க. தமிழ் மொழியில தான் நாம திருவாதிரை அப்படின்னு சொல்றோம். இதுவே வடமொழியில தாங்க ஆருத்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. அதைத்தான் நாம ஆருத்ரா இல்லைன்னா ஆதிரை திருநாள் அப்படின்லாம் சொல்றோம். பிறவாயாக்கை பெற்றோன் பெரியோன் அப்படின்னு சங்க இலக்கியமான சிலப்பதிகாரத்துல வந்து சிவபெருமானை பத்தி சொல்லப்பட்டு இருக்குதுங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ஆருத்ரா அன்னைக்கு சிவபெருமானுக்கு எல்லா கோயிலுமே அபிஷேகம் நடக்குங்க. இந்த நாள்ல வந்து சிவபெருமானுக்கு நெய்வேத்தியமா களிதாங்க செய்யப்படுது. அதுவும் பச்சரிசி வெல்லம் கலந்த களியே செய்யப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல வந்து மாங்கலி நோன்பு கூட நடத்தப்படுதுங்க. சுமங்கலி பெண்கள் வந்து அவங்களோட கணவன் வந்து தீர்க்க ஆயுளோட இருக்கணும் அப்படின்னு நினைச்சு வேண்டிக்கிட்டு அன்னைக்கு வந்து விரதம் இருப்பாங்க. முழுசா சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கலாங்க. அன்னைக்கு வந்து புதுசா தாலி சரடை கூட மாத்திக்கலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிடைக்க போகுதுன்னு இப்ப தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த மாசம் வந்து நல்ல ஒரு பலன் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ரொம்ப நாளா இழுபறியா இருந்த எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பணம் எல்லாம் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. அதனால பணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் வந்து எந்த ஒரு கவலையுமே இல்லைங்க. பண வசதி வந்து உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். பணப்புழக்கம் வந்து உங்க கைக்கு வந்து நல்லாவே இருக்க போகுதுங்க. நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. இந்த டைம் வந்து சுக்கிரனோட சஞ்சாரத்தால எல்லா வசதிகளுமே உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்க என்னெல்லாம் வேணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அது எல்லாமே சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு கொடுக்குற மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கிறாரு.
தேடி போனாலும் கிடைக்காதது கூட இப்போ தானாவே வந்து உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. உங்களோட அறிவுத்திறன் கூட அதிகமாகும். உங்களோட பொறுமை இது எல்லாமே உங்களுக்கு அதிகமாகுங்க. உங்களுக்கு நெருக்கமானவங்க கூட ரொம்பவே இனிமையாக பேசி பொழுது வந்து கழிச்சுக்குவீங்க. மனோதைரியம் கூட உங்களுக்கு அதிகமாகுங்க. உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை இது எல்லாமே கூடும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான முன்னேற்றம்லாம் கிடைக்க போகுதுங்க. எந்த ஒரு தொழில் வியாபாரத்தை நீங்கள் இப்போ ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் அதில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் கிடைக்குங்க. புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறீங்க, இல்லைன்னா இடம் பார்த்து வச்சுருக்கீங்க, வேற ஏதாவது தொழிலை வந்து விரிவுபடுத்த போறீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்போ செய்யலாங்க. அதுக்கு வந்து அனுகூலமான பலன்கள்லாம் கிடைக்க போகுது. கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்தும் நல்ல ஒரு ரிவ்யூலாம் உங்களுக்கு கிடைக்குங்க. மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகமாகும். உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட வேலையை வந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சு முடிக்கிறது மூலயமா பாராட்டு வந்து கிடைக்குங்க. சில பேருக்கு வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் இதெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு கிடைக்க போகுங்க. உங்கள் வேலையில் வந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய மாதமாக தாங்க இதை வந்து அமைஞ்சிருக்குது. உங்களோட ஆஃபீஸருக்கு வந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சு கொடுக்குறது மூலியமா நல்ல ஒரு ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ஆஃபீஸ் வந்து ஏற்பாடு பண்ணி தருவாங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து குடும்பத்துல வந்து சந்தோஷம், நிம்மதி இது எல்லாமே அதிகமாகுங்க. வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி வச்சுக்குவீங்க. குடும்பத்தில் வந்து நல்ல ஒரு அந்யோன்யம் இது எல்லாமே உருவாக்க போகுதுங்க. பிள்ளைகளோட கல்வி விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லதுங்க. இதே இந்த மீன ராசிக்காரங்க வந்து பெண்களா இருக்கக்கூடிய பட்சத்துல ரொம்ப நாளா நீங்க செய்ய நினைச்ச காரியம் எல்லாமே இப்ப வந்து செஞ்சு முடிச்சு காரிய சாதனை வந்து செஞ்சுக்குவீங்க. கல்யாண வயசுல இருக்கிற மீனம் ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு திருமண வாய்ப்பெல்லாம் ஏற்பட போகுதுங்க. ரொம்ப நாளா அலைன்ஸ் பார்த்துட்டு இருந்த அமையல அப்படின்னாலும் அதெல்லாம் இப்ப கிடைக்குங்க. தானாவே உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை தேடி வரப்போகுது. ஏற்கனவே திருமணம் ஆனவங்களா இருந்தீங்கன்னா உங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், பாண்டிங் இது எல்லாமே அதிகமாகுங்க. இந்த மீன ராசிக்காரங்களுக்கு வந்து பணப்புழக்கம் அதிகமா இருக்கிறதுனால இந்த டைம் வந்து எதுல இன்வெஸ்ட் பண்ணி வைப்பீங்க. லேண்டு, வீடு இது மாதிரியெல்லாம் வாங்கலாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஜுவல்ஸ் வாங்குறதுல வந்து அதிகமாவே ஆர்வம் காட்டுவீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே விலக போகுதுங்க. உங்களுக்கு பக்கபலமா யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. முக்கியமா இருக்கக்கூடிய நபர்கள் வந்து உங்களுக்கு உதவியாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. உங்களுடைய சாதுரிய பேச்சால உங்களுக்கு வந்து ஆதாயம் கிடைக்குங்க. பணவரத்து கூட அதிகமாகும். காரிய தடைகள் எல்லாமே விலகி இந்த டைம் வந்து செல்வ செழிப்பு எல்லாமே உயரப்போகுதுங்க. அரசியல்வாதியா இருக்கிற பட்சத்துல வந்து உங்களோட வாழ்க்கை தரமே உயரப்போகுதுங்க. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்கும். நெருக்கமானவங்க கிட்ட மகிழ்ச்சியா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம முன்ன பின்ன யோசிக்காம பேசுறது மூலியமா ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. மனஸ்தாபங்கள் கூட வரலாம். அதனால கொஞ்சம் கவனமா பேசுங்க எதுலையா இருந்தாலும். வழக்கத்தை விட செலவு வந்து இந்த டைம் வந்து உங்களுக்கு அதிகமாக தாங்க ஆக போகுது. அதனால செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்த பார்த்துக்கோங்க. மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல வந்து கல்வியில வந்து நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு முன்னேற்றம் கிடைக்குங்க. எல்லா முயற்சிகளுமே உங்களுக்கு கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம உயர்கல்வி படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு படிப்பு அந்தஸ்தெல்லாம் கிடைக்க போகுதுங்க. வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாவே இருக்குது. இந்த மீனராசிக்காரங்களோட உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த டைம் வந்து உடல்நிலையும் மனநிலையும் நல்லாவே முன்னேற போகுதுங்க. இது நாள் வரைக்குமே நீங்க மருந்து மாத்திரைக்கு அப்படின்னு செலவு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த செலவுகள் எல்லாமே இப்ப வந்து குறைய போகுதுங்க.
உடல்நிலை வந்து நல்லாவே முன்னேற்றமாக போகுது. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மீனம் ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்க போகுது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைம் வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. அது ஒன்னே போதுங்க, ரொம்பவே சிறப்பான பலன்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.